கும்பராசியில் பிறந்தவங்க நீங்கள் வெளியூரில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம். ஆதாரப்பூர்வமாக ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க. இந்த வாய்ப்பு மீண்டும் 12 வருஷம் கழித்து தான் உங்களுக்கு வரும். அப்படி என்ன சார் வாய்ப்புன்னா, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்னா விருச்சகம். தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னா செவ்வாய். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் ஆட்சி நிலையில் இருக்கும் பொழுது தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சுயசாரம், அதாவது ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்தில் அதிசாரத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகத்தில் இருக்கக்கூடிய 10வது பாவகத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை பார்ப்பதால் குருமங்கள யோகம் ஏற்படுது. அந்த செவ்வாய் 4வது பார்வையாக தொழில் ஸ்தானாதிபதி 4வது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். இந்த நேரத்தில் மனசார சொல்கிறேனுங்க, வியாபார நோக்கத்துக்காகலாம் சத்தியமாக நான் சொல்லலை. நம்ம முன்னோர்கள் எவ்வளையோ எந்திரங்கள்